Good morning friends. இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வின் வின் ட்ரா நம்பர் பார்த்தோம் அப்படின்னா எட்நூற்றி பதினாலுக்கான கேரளா லாட்டரி கெஸிங் பார்க்க போகிறோம். இருபத்தி நாலாம் தேதிக்கான கெஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி இருபத்தி மூணாம் தேதிக்கான கெஸிங் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பாருங்கள். இந்த இருபத்தி மூணாம் தேதிக்கான கெஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலை. பவர் நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். அதாவது பவர் நம்பர்ஸை பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு நாலு அஞ்சு ஃபஸ்ட் ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி வரும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒன்று எட்டு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. பவர் நம்பர்ஸில் ஒன்று எட்டு பாஸ் ஆகிருக்கு, அஞ்சு ரிப்பீட் ஆகிருக்கு. ஒன்று அஞ்சு எட்டு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. நான் வந்து பி போர்டில் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ஐம்பத்தி ஆறு கொடுத்துருக்கேன், ஐம்பத்தி ஒன்பது கொடுத்துருக்கேன். இது சார்ட்டில் இருந்தது தான். ஐம்பத்தொன்பது அப்படிங்கிறது ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிறது இருந்துச்சு. அதனால தான் ஐம்பத்தி ஒன்பது கொடுத்துருந்தேன். ஆனால் ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி எட்டு. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான கெஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தெட்டு கொடுத்துருக்கேன். ஐநூற்றி பதினெட்டு நூற்றி ஐம்பத்தி எட்டு கொடுத்துருக்கேன். ஒரு நாள் முன்னாடி நூற்றி ஐம்பத்தி எட்டு பாஸ் ஆகிருக்கு. அஞ்சு நாலு அஞ்சில் பார்த்தோம் அப்படின்னா பி ஏ போர்டும் சி போர்டும் பாஸ் ஆயிருந்துச்சு. ஒரு நாள் முன்னாடி கொடுத்த நம்பர் அடுத்த நாள் வந்திருக்கு நூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிறது. அதனால தான் கண்டினியூவாக வீடியோ பார்க்க சொல்கிறது, அடுத்த நாள் வீடியோவும் பார்க்க சொல்கிறதுக்கான ரீசன் அதுதான். இப்போ அதே சார்ட்டு தான் ரிப்பீட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா அதே சார்ட்டு தான் எடுத்திருக்கேன். ஆறு நாலு ஒன்பது ரிசல்ட்டு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு நாலு அஞ்சு ரிசல்ட்டு. நேற்றைய ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி எட்டு. இப்போ இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஆறு நாலு ஒன்பது அஞ்சு நாலு அஞ்சு. நேற்று பார்த்தோம் அப்படின்னா ஒன்று அஞ்சு எட்டு அப்படின்னா கண்டினியூவாக மூணு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ எகைன் நாலாவது நாளும் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இதுக்கு ஆப்போசிட்டில் பாஸ் ஆச்சு. இதுக்கு ஆப்போசிட்டில் பாஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எட்டு ஒன்பது ஒன்பது ஒன்று ஆறு ஒன்பது அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்க்கலாம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் பண்ணணும். பாஸ் ஆக சான்சஸ் இருக்கலாம்.
அதனால் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் நாலு நம்பர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே நாலு நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்தது மாதிரி இங்கே நாலு நம்பர் எடுத்துட்டோம் அப்படின்னா எட்டு ஒன்று ஆறு எட்டு ஒன்று ஒன்பது, எட்டு ஒன்று வந்துச்சுன்னா ஆறை பேஸ் பண்ணி வரணும், இல்லை ஒன்பதை பேஸ் பண்ணி வரணும். ஒன்பது ஆறு வந்துச்சுனாலும் எட்டை பேஸ் பண்ணி வரணும், ஒன்பது ஆறு ஒன்றை பேஸ் பண்ணி வரணும். ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது ஆறு எட்டு இல்லை ஒன்று எட்டு ஒன்பது ஒன்று எட்டு ஆறு அப்படிங்கிற இந்த நாலு நம்பரை பேஸ் பண்ணி வரணும். இல்லை அப்படின்னா இந்த நாலு நம்பரை பேஸ் பண்ணி வரணும். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இல்லை ஒன்பது ஆறு ஒன்பது அப்படிங்கிற இந்த நாலு நம்பரை பேஸ் பண்ணி வரணும். ஒன்பது ஆறை பேஸ் பண்ணி வரணும். இல்லை அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கும். அதனால் அந்த நம்பர்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்து பவர் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்று அஞ்சு எட்டு, ஒன்னோட பவர் பார்த்தீங்கன்னா ஆறு, ஒன்னோட பவர் ஆறு, இல்லை அப்படின்னா ஒன்பது, ஒன்பதோட பவர் அஞ்சு, இல்லை அப்படின்னா ஜீரோ, ஆறு ஒன்பது அஞ்சு ஜீரோ. அஞ்சுக்கும் பார்த்தோம் அப்படின்னா இதே நம்பர் தான், ஒன்பது ஆறு ஒன்று ஜீரோ. எட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா அதோட பவர் மூணு நாலு ரெண்டு ஏழு, மூணு நாலு ரெண்டு ஏழு. இப்போ எப்படியா இருந்தாலும் இந்த ரெண்டு நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கும். ஏன்னா ஒன்றுக்கும் அஞ்சுக்கும் ஒரே நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன், எட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா வேறு நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த ஒன்பது ஆறு மூணு, ஒன்பது ஆறு நாலு, ஒன்பது நாலு ஒன்பது மூணு, ஆறு மூணு ஆறு நாலு, ஒன்று ரெண்டு ஒன்று ஏழு, ஜீரோ ரெண்டு ஜீரோ ஏழு இந்த நம்பர் காம்பினேஷனில் வர சான்சஸ் இருக்கும். இது பவர் நம்பர்ஸ். இப்போ சார்ட்டில் பாருங்கள், இங்கே தான் வரணும் அப்படிங்கிறதில்ல, இந்த பிளேஸில் வர சான்ஸ் இருக்கும். ஏன்னா இது மாதிரி வந்ததுனால இந்த பிளேஸில் வர சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ், இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம். இல்லை இதுக்கு நேர் எதிராக மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம். அதனால் எந்த நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா கொடுத்துருக்கேன் ஒன்பது ஆறு ஒன்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. இப்போ ஏ போர்டில் ஒன்றுக்கு பதிலாக ஒன்பது வந்து பி போர்டில் அஞ்சு வந்திருக்கு, ஆறு வந்துச்சு அப்படின்னா அறுபத்தொன்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது வர சான்சஸ் இருக்கும். இல்லை ஆல்ரெடி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது வர ட்ரிபிள் நைன் வர சான்சஸ் இருக்கும். தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது இல்லை ஆறுக்கு பதிலாக ஒன்பது வந்துச்சு அப்படின்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது அப்படிங்கிற நம்பர்ஸ் வர சான்ஸ் இருக்கும் இந்த இதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா.
பாக்ஸ் தான் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று எட்டு ஒன்பது, ஆல்ரெடி சொன்ன நம்பர் தான். ஒன்று எட்டு ஒன்பது, ஒன்று எட்டு ஆறு, இல்லை ஒன்று ஆறு ஒன்பது. ஆறு ஒன்பது ஒன்றை பேஸ் பண்ணி வரணும், எட்டை பேஸ் பண்ணி வரணும். அதனால் ஒன்று ஆறு ஒன்பது அப்படிங்கிற பாக்ஸ் நம்பர் தான், டேரெக்டாக நம்பர்ஸ் கொடுக்கல. ஒன்று எட்டு வரலாம், இல்லை எட்டு ஒன்று வரலாம், ஒன்று ஆறு வரலாம், இல்லை ஆறு ஒன்று, ஆறு ஒன்பது, இல்லை ஒன்பது ஆறு, எட்டு ஒன்பது, இல்லை ஒன்பது எட்டு. ஆல்ரெடி சைபர் எட்டு ஒன்பது பாஸ் ஆச்சு. அதனால் ஒன்று எட்டு ஒன்பது பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். எட்நூற்றி தொண்ணூத்தொன்பது பாஸ் ஆகிருக்கு. ஸோ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது பாஸ் ஆக சான்சஸ் இருக்கலாம். நூற்றி அறுபத்தி ஒன்பது பாஸ் ஆகிருக்கு. இப்போ கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுங்கிற இடத்துல ரெண்டு வந்துச்சு அப்படின்னா ரெண்டு ஒன்பது ஆறு, ரெண்டு ஒன்பது ஆறு, இல்லை ரெண்டு அஞ்சு ஒன்பது, ரெண்டு அஞ்சு ஒன்பது, ஐம்பத்தி எட்டு பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஐம்பத்தெட்டு, இரநூத்தி ஐம்பத்தொன்பது பாஸ் ஆகலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒன்றுங்கிற இடத்துல ரெண்டு வரும் அப்படின்னா ரெண்டு அஞ்சு ஒன்பது, இல்லை ரெண்டு ஒன்பது ஆறு, இல்லை ரெண்டு ஒன்பது அஞ்சு, அந்த மாதிரி நம்பர்ஸ் வர சான்சஸ் இருக்கும். அதனால் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். ரெண்டு அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா ரெண்டு எட்டு ரெண்டு அஞ்சு, இங்கே ரெண்டு அஞ்சு ரெண்டு நாலு ரெண்டு ஒன்பது, இங்கேயும் ரெண்டு நாலு ரெண்டு மூணு. அதனால் ரெண்டு வரும் அப்படின்னா ரெண்டை பேஸ் பண்ணி பாருங்கள். மூணு அப்படின்னா மூணுங்கிறது எந்த பிளேஸில் இருக்குது பார்த்தோம் அப்படின்னா மூணு ஒன்று எட்டு. இன்றைக்கி ட்ரா நம்பர் பார்த்தோம் அப்படின்னா எட்டு ஒன்று நாலு, எட்டு ஒன்று நாலு. அதனால் அதை பேஸ் பண்ணி அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ எட்டு ஒன்று நாலுனா எட்டு ஒன்று ஒன்பது, இல்லை எட்டு ஒன்று ஆறு, எட்டு ஒன்று ஆறு, எட்டு ஒன்று அஞ்சு அப்படிங்கிற நம்பர்ஸ். இல்லை ஒன்று நாலு வரும் அப்படின்னா ஆறு ஒன்று நாலு, இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று நாலு இருக்குது. அந்த மாதிரி நம்பர்ஸ் சூஸ் பண்ணுங்கள். நான் கொடுத்துருக்கிறது ரெண்டு நாள் ரிசல்ட் ஆப்போசிட்டில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ நேற்று இதுக்கு மேலே பாஸ் ஆகிருக்கு. இதுக்கு ஆப்போசிட்டில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம் அப்படிங்கிறத நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். வேறு நம்பர்ஸ் எதுவும் இந்த சார்ட்லேருந்து வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி நம்பர்ஸ் பார்த்து ட்ரை பண்ணலாம். அடுத்து ஏ போர்டில் ரெண்டு வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் ரெண்டு அஞ்சு எட்டு, ரெண்டு அஞ்சு ஜீரோ, ரெண்டு அஞ்சு எட்டு, ரெண்டு எட்டு அஞ்சு அப்படிங்கிற நம்பர்ஸ். ரெண்டு எட்டு அஞ்சு, ரெண்டு அஞ்சு எட்டுங்கிறது ஒன்று அஞ்சு எட்டு பாஸ் ஆகிருக்கு. ரெண்டு அஞ்சு எட்டு பாஸ் ஆச்சு அப்படின்னா ரெண்டு அஞ்சு எட்டு. அடுத்தது அஞ்சு ஜீரோ, ஐநூற்றி ரெண்டு, ஐநூற்றி எட்டு, ஐநூற்றி மூணுங்கிறது ஐநூற்றி எண்பது இருக்குது. அஞ்சு எட்டு ஜீரோ. அதனால் ஜீரோ வரும்னு நினச்சிங்க அப்படின்னா ஜீரோங்கிறது இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பிளேஸில் தான் இருக்குது. ஐம்பது, முப்பது, எண்பது, தொண்ணூறு. அஞ்சோட பவர் ஒன்பது. இப்போ ஐம்பது வரணும், இல்லை தொண்ணூறு வரணும், முப்பது வரணும், இல்லை மூணோட பவர் எட்டு, எண்பது வரணும். இப்போ ஜீரோ வந்துச்சு அப்படின்னா ஜீரோவை சுற்றி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் என்ன நம்பர்ஸ் இருக்குது அந்த நம்பர்ஸ் பாருங்கள். ஜீரோ வரும்னு நினச்சிங்கன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர்ஸ் அப்படிங்கிறது இல்லை, சார்ட்டில் இந்த பிளேஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளோட கெஸ்ஸிங். அது மாதிரி one or two days pass ஆகலாம், one or two days miss ஆகவும் சான்சஸ் இருக்கலாம். அதனால் எந்த பிளேஸை பேஸ் பண்ணி வந்திருக்குன்னு மட்டும் சொல்கிறேன், எந்த பிளேஸை பேஸ் பண்ணி வரலாம் அப்படிங்கிறத கெஸ் பண்ணுங்கள். Okay friends, all the best, thank you.